அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி ஏழு தெரிந்து செயல்வகை, குறள் எண் நானூத்தி அறுபத்தி மூன்று. ஆக்கம் கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், பின்னர் வரவிருக்கும் ஆதாயமான வருவாயை கருதி தற்போது இயங்கும் செயலை அல்லது தொழிலை தொடர்ந்து செயலாக்கும் மூலதனத்தை இழந்துவிடக்கூடிய செயலை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று பொருள்பட இந்த குறள் நமக்கு விளக்குகிறது. இன்றைய செயல் நாளைய வரலாறு என்றுதான் அறிவுடையவர்கள் கருதுவார்கள் ஒழிய, நாளை நாம் உயர்நிலையை அடைந்து விடலாம் என்று இன்றைய நாளை வீணாக்க மாட்டார்கள். நாளை என்பது வாராத ஒன்று மனித வாழ்வில். அதுவும் இன்றைய காலகட்டத்தில் மாறும் குணம் கொண்ட மனித வாழ்வில் இன்றே கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது நாளை என்பது வாராத ஒன்றுதானே. அதனால் தான் அறிவுடையார்கள் நாளை நமக்கு ஆதாயம் நிறைய கிடைக்கும் என்று நினைத்து இன்று இருக்கும் கையிருப்பை செலவு செய்தால் அது நாளை திருப்பி வருமா என்று வீணடிக்க மாட்டார்கள். நாளை நமக்கு கிடைக்கும் ஆப்பிளை விட இன்று கிடைத்திருக்கும் கிளாக்காயே மேல் என்று நினைப்பவர்கள் நிச்சயமல்லாத நாளை, அதாவது மறுநாள் ஆப்பிள் கிடைத்தாலும் தான் கிடைக்கலாம், சில நேரம் கிடைக்காமலும் போய்விடலாம். இப்படி சந்தேகத்தில் இராமல் தெரிந்து தெளிந்து செயலை செய்யும் அறிவுடையார்கள் நாளை வரும் வருவாய்க்காக இன்றிருக்கும் முதலை இழக்க மாட்டார்கள் என்பதையே ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார் என்ற குறள் மூலம் நாளை வரும் வருவாய்க்காக இன்றிருக்கும் கையிருப்பான முதலை, அதாவது செல்வத்தை இழக்க மாட்டார்கள் என்று குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை நமக்கு அறிவுடையார் செயலோடு இன்றைய சிறப்பினையும் மறைமுகமாக எடுத்து விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.